வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் மக்கள் வணக்கம் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா இந்த படம் வந்து சொல்லும் போது சார் வந்து அம்மா அப்படின்னு கதை ரொம்ப பிடிச்சிருந்து டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து இந்த படம் ஓகே சொன்னது மெயின் ரீசன் வந்து மூணு பேர் தான் வந்து சத்யராஜ் சார் அவர் படம் பண்றாருன்னு நினைப்போம் யோகிதா சொல்றாங்க அப்புறமேனா மியூசிக் வந்து இமான்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே இதுக்குன்னா அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சிருப்பாங்க படத்தை ஸோ நம்ம போய் நடித்து வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த மாதிரி பாஸ்டிங் டைம் ஸோ சாப்பிட முடியாத அந்த மாதிரி இருக்கு பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாகவே தெரியல ஏன்னா சாப்பிடாம பசி இல்லாமல் அது ஒரு அது ஒரு பழகப்பட்ட ஒரு விஷயன்றதுனால அதுக்கு ஈஸியாக இருந்துச்சு பட் கூட இருக்குது ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அதே பிரித்து அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல அதுதான் நினைச்சதான் பயமா இருக்கு ஷூட்டிங் ஐயோ யார் என்ன காமெடிக்கு போறாங்கன்னு தெரியுது அப்படி ஒரு ஆப்ரோல் மேல ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது அது அது திரிச்சா எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பு கண்ட்ரோல் பண்ணும் இதுவே போராட்டமா இருந்தது டேரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம் ஸோ டேரக்டர் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப்டர் நாங்க பேசிட்டு தான் இருப்போம்

உடனே லைஃப்லாம் கொஞ்சம் அறகாக ஒர்க் பண்ணி மாற்றி இந்த நான் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் நீங்க கேட்டதை புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப அண்ட் அது மட்டும் நான் படத்துல எவ்ரி டே ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்தை நான் ஷூட்டிங் பண்ணேன்னா எவ்ரி டே நான் போகும்போது ஒரு ஆர்டிஸ்ட் பார்ப்பேன் ஒரு நாள் போனா நின்று சார் இருக்காரு ஒரு நாள் போனா சின்ன என்ன படத்துக்கு வந்திருந்தே தெரியாது டெய் டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க பார்த்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க அந்த எல்லாருமே சும்மா ஒரு க்ரௌடு ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக இல்லாமல் அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் பொது பொருமே அந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லி டைரக்டே அந்த ஆர்டிஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க ஸோ இந்த படத்தை பற்றி நம்ம நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் பட் என் பர்சனலாக எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ இருக்கணும் ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்கு இப்போ நடுவில் ஒரு படம் ஃபேமிலியாக ஒரு ஒரு ஜாலியாக ஒரு விட்டு வரும்போது பாரமே இல்லாம முடிஞ்ச இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி விட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் சொன்ன ரொம்ப படம் அமைஞ்சது படம் வந்து என்னன்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுது ஆகுது பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பு தப்பான பழக்கத்துக்கு இந்த படம் ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கு அதனால எல்லாருமே படம்